கொஞ்சம் நிதானமா சிந்திக்கிறது. இது வந்து தவம். இது பேர் தவம். சிந்தித்தல் தான் தவம். நம்ம அப்படியே கண்ணை மூடிட்டு தவம் இருக்கிறது அப்படின்னா உடனே ஏதோ ஒரு பயிற்சி செய்கிற, மூச்சை பிடிச்சி மேலேயும் கீழே இழுக்கிறது இதுதான் தவம்னு நினைக்கிறாங்க. இல்லை மனசு அங்கேயே ஒரே இடத்துல வச்சுக்கிறது தான் தவம்னு நினைக்கிறாங்க. இல்லை, இது ரொம்ப தவறான நோக்கம். உலகம் பூரா தவறான பாதைக்கு போகுது. மூச்சை பிடிச்சி மேலேயும் கீழே இழுக்கிறதோ இல்லை கண்ணை ஒரு இடத்துல வச்சுட்டு இருக்கிறதோ மனசு ஒரு இடத்துல வச்சுட்டு இருக்கிறதோ தவம் அல்ல. உள்ள இருக்கிற மனதை அழகான முறையில் சிந்திக்கிறது தான் தவம். நீங்கள் அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது உலகம் பூரா தெரியணும். நான் உலகம் பூரா சொல்லி கொடுக்குறவங்க முதல் கொண்டு தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து கண்களை மூடிட்டு உங்களுடைய மனசுல எண்ணங்கள் வருது. இந்த எண்ணங்கள் இருக்கிற குளறுபடியான தவறான எண்ணங்களை எல்லாம் விட்டு உங்களோட எண்ணத்தை சரி பண்றது தான் தவறு. நீங்கள் மீண்டும் மீண்டும் மறுபடியும் ஒரு தடவை கூட சொல்கிறேன், எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். நீங்கள் எண்ணத்தை உட்கார்ந்துட்டு உங்களோட எண்ணங்களில் வரக்கூடிய குளறுபடிகளை விட்டு எண்ணங்களை சரி பண்ணிட்டே இருக்கிறது தவம். நீங்கள் எப்போ சரி பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ, சரி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா சரியாயிட்டே இருக்கும். உங்கள் எண்ணங்கள் பூரா சரியான பிறகு எண்ணங்கள் அற்ற இடம் வரும். எண்ணங்களே அற்ற இடம் வரும். அப்போ எண்ணம் எண்ணம் வந்தால் சரியான எண்ணம் தான் வெளிப்படும். பாருங்க, நீங்கள் எண்ணங்கள் உட்கார்ந்துட்டு தியானிக்கிறீங்கன்னா நல்ல எண்ணங்களா தோன்றி எண்ணங்கள் அற்று போகிற இடத்துக்கு போயிடும், அது தியானம். அப்படி மீண்டும் அந்த எண்ணம் அற்ற நிலையிலிருந்து வெளியே வந்து எண்ணத்துக்கு வர்றீங்கன்னா உங்களோட எண்ணம் நல்ல எண்ணங்களா இருக்கும். அதுதான் தியானத்தினுடைய தன்மை. நான் உட்கார்ந்து தவம் பண்ண மூச்சு பிடிச்சி அது பண்ணி இது பண்ணி எண்ணம் இல்லாத இடத்துக்கு போயிட்டேன். அப்புறம் எண்ணத்தோட வரும்போது பழைய கலங்கங்களோடவே வர்றோம். கிண்டலும் கேலியும் கூத்தும் அழி அழிச்சாட்டியும் நன்றி இல்லாத தன்மை. நான் தவம் பண்ணுற போது நல்லா இருந்ததுங்க, அப்புறம் என்னாச்சு, அப்புறம் எல்லாம் குடிச்சு விடுறேன். இந்த தன்மை தான் உலகம் பூரா இருக்கு. அந்த எண்ணங்கள் என்ன பண்ணுது? எண்ணங்கள் தான் வாழ்க்கையை வரும். ஒவ்வொரு எண்ணமும் நமக்கு தோன்றுதுன்னா நமக்கு அந்த ஒவ்வொரு எண்ணம் தோன்றதுக்கு தகுந்த பிறப்பு இருக்கு. எண்ணம் தோன்றதுதான் பிறப்பு. நீங்க நல்லா தெரிஞ்சு, உங்களுக்குள்ள எண்ணம் தோன்றுதா உங்களுக்கு பிறப்பு வந்தது. எண்ணம் தோன்றுனா பிறப்பு வந்துடும். நல்லதை நோக்கி விரும்ப விரும்புறதுக்கு எண்ணம் வந்ததுன்னா பிறப்பு வந்துடும், பிறப்பு இருக்குது. கெட்டது சம்பந்தமா எண்ணம் வந்ததுன்னா பிறப்பு இருக்குது. அப்போ பிறப்பு அற்று போகணும் அப்படின்னா நமக்குள்ள எண்ணம் தோன்றாத இடம் வேணும். எண்ணம் தோன்றாமல் இருக்கணும் அப்படின்னா எண்ணத்தை முதல்ல சீர் செய்யணும். அந்த எண்ணத்தை சீர் செஞ்சா சீரான எண்ணம் அந்த ஆன்மால போய் ஒடுங்கி, எப்போ சீரான எண்ணங்களாய் ஆன்மால ஒடுங்குதோ அங்க எண்ணம் தோன்றாது. எண்ணம் பூரா ஆன்மாவா இருக்கும். ஆன்மாவுடைய வெளிப்பாடு உங்கள் எண்ணங்களா இருக்கும். ஆன்மாவுடைய வெளிப்பாடு உங்க பேச்சா இருக்கும். ஆன்மாவுடைய வெளிப்பாடு உங்க செயலா இருக்கும். எல்லாமே ஆன்மாவின் வெளிப்பாடா மாறும். உங்களுக்கு எண்ணம் இல்லை, பிறப்பும் இல்லை. அப்போ இறுதி நிலையில ஒடுங்குற போது அந்த எண்ணம், சுவாசம், ஜீவன், இறைவன் எல்லாம் ஒன்று கலந்த நிலையில உங்களுடைய வாழ்க்கை முடிவடையும். அதுதான் நிரந்தர சுகத்தை கொடுக்கும். உடல்ல நோய் கண்டிப்பா இருக்காது, மனதில் குழப்பம் நிச்சயமா இருக்காது, உயிரோட்டத்துல எந்த குறைபாடு இருக்காது.
பக்தியில நிறைஞ்சு நிக்கலாம். இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற ஒரே ஏகசக்தியோட நான்கிறதும் அந்த ஏகசக்தி மாறுபட்டு இல்லாம ஏகசக்தி ஒரே சக்தியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு காரணம் இந்த எண்ணத்தில் இருக்கிற குளறுபாடு. எது? பரிகாசம், கேலி, கிண்டல் பண்றது சத்தியத்துக்கு மாறுபட்டதா இருக்கு. அதே போல நன்றி மறப்பது கண்டிப்பா சத்தியத்துக்கு மாறும்.